அம்பாறை மாவட்டத்திலே இதுவரை எமக்கு பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. சம்மாந்துறை தொகுதியிலிருந்து இரண்டு முறைப்பாடுகளும், கல்முனை தொகுதியிலிருந்து மூன்று முறைப்பாடுகளும், பொத்துவில் தொகுதியிலிருந்து மூன்று முறைப்பாடுகளும், அம்பாறை தொகுதியிலிருந்து மூன்று முறைப்பாடுகளுமாக பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் இடம்பெற்றதாக எமக்கு அறிவிக்கப்படவில்லை. இருந்தும் நாம் அது சம்பந்தமாக எமது தலைமையகத்துக்கு அறிவித்துள்ளிருக்கின்றோம். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் நூற்றி பதினைந்து நிலைகொள் கண்காணிப்பாளர்களை நியமித்திருக்கின்றோம். அதாவது ஸ்டேஷனரி மானிட்டர்ஸ் என்று சொல்லப்படுபவர்கள். அதே போன்று கிட்டத்தட்ட பதினாறு நடமாடும் கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது நாலு வாகனங்களிலே அம்பாறை தொகுதிக்கு ஒன்றும், பொத்தில் தொகுதிக்கு ஒன்றும், கல்முனை தொகுதிக்கு ஒன்றும், சம்மாந்துறை தொகுதி ஒன்றுமாக நான்கு வாகனங்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த முறை நாங்கள் கணக்கெடுப்பு நடத்தப்படும் இடத்தில் பத்து கண்காணிப்பாளர்களை நியமித்திருக்கின்றோம். அவங்கள் கச்சேரியிலிருந்து அந்த செயற்பாடுகளை அன்று, அதாவது வாக்கு எண்ணும் வேலைகளை ஆரம்பித்து வாக்கு முடிவடையும் வேலை வரை அவங்க அங்கே இருந்து அந்த கண்காணிப்பு வேலையை செய்வார்கள். இந்த முறை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ண வேண்டிய தேவை ஏற்படும் என்று. அப்படியாயும் கிட்டத்தட்ட பதினெட்டு மணித்தியாலங்கள் அவங்க அங்கே தங்கியிருந்து கண்காணிப்பு பணியிலே ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று இந்த முறை விசேஷமாக நீண்டகால கண்காணிப்பாளர்கள் என்று நாலு பேர் அம்பாறை மாவட்டத்தில் நியமித்திருக்கின்றோம். அவர்கள் மறைமுகமாக கண்காணிப்பு செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நிதி செலவீடுகள் சம்பந்தமாக ஆராய்வதற்காக நாங்கள் மூன்று பேரை அம்பாறை மாவட்டத்தில் நியமித்திருக்கின்றோம். அவர்கள் வேட்பாளர்களின் நிதி செலவுகள் சம்பந்தமான அறிக்கைகளையும் எமக்கு தயாரித்து தருகின்றார்கள். பன்னிரண்டு மணியுடன் தேர்தல் நடவடிக்கைகள் யாவும் முடிவிட்டாலும் இரவு ஒன்றரை ரெண்டு மணி வரையும் சில நிகழ்வுகள் நடைபெற்றது அம்பாறை மாவட்டத்திலே. அது சம்பந்தமாக நாங்கள் தலைமையகத்துக்கு அறிவித்திருக்கின்றோம். அதே போன்று த இன்னும் அதாவது சுவரொட்டிகள் அகற்றப்படாத நிலைமை இன்னும் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாகவும் நாங்கள் பிரதி போலீஸ் மாதிபருக்கும் அறிவித்திருக்கின்றோம். அதே போன்று எமது பப்ரல் தலைமை காரியாலயத்துக்கும் அறிவித்திருக்கின்றோம். அவர்கள் இன்று இரவுக்குள் சகலையும் அகற்றித் தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த முறை தேர்தல் செயற்பாடுகளிலே எங்களுக்கு முறைப்பாடு குறைவாக தான் கிடைத்திருக்கின்றது. அதில் சில சில காரணங்கள் இருக்குது. சில பிரதேசங்கள் முற்று முழுதாக ஒரு அவர்கள் இது சம்பந்தமாக கூடிய கவனம் செலுத்தாத நிலைமையும் காணப்படுகின்றது. கண்காணிப்பு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தொடருது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட கால கண்காணிப்பாளர்கள் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு விஷயம் என்றால் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு வேறு மாவட்டங்களிலிருந்து ஒரு வித்தியாசமான நிலைமை காணப்படுது. அவை அம்பாறை மாவட்டம் பெருசாக எங்களுக்கு இந்த இதுகளை நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை இல்லை.